வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. இந்த வீடியோ பதிவு வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, T N P S C group two and group two ஏக்காக வந்து கிளாஸஸ் தான் வந்து பார்த்துட்டோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜிஎஸ்ல அலகு ஆறு தான் வந்து பார்க்க போகிறோம். அலகு ஆறு டாபிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். இந்த டாப்பிக்கில் வந்து கீழே வந்து T N P S C கொடுத்துருக்க சிலபஸ் வந்து கொடுத்துருக்கோம். இந்த சிலபஸை வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பேராகிராஃப் மாதிரி இருக்குது. நம்ம வந்து இது நாலு டாப்பிக்காக வந்து பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்தீங்கன்னா த தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. இது வந்து ஃபஸ்ட்டு டாப்பிக்காகவும், செகண்ட் டாபிக் வந்து திருக்குறள் வந்து கொடுத்துருக்கோம். தேர்ட் டாப்பிக்கும் ஃபோர்த் டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தின் தமிழ்நாட்டின் பங்கு, பத்தொன்பதாம் மற்றும் இருபதாம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டின் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி. இந்த டாபிக் தான் வந்து கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் வந்து தேர்டு ஃபோர்த்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். T N P S C group two and group ஃபோரோட பழைய சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலபஸ் வைஸில் வந்து நீங்கள் படிக்கக்குள்ள தமிழ் ஃபுல்லாகவே படிப்பீங்க. சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லா லெசனுமே வந்து படிப்பீங்க. அப்படி படிக்கக்குள்ளே வந்து இந்த டாபிக் வந்து தனியாக வந்து எதுவுமே படிக்காமல் அந்த இதில் படிக்கக்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து கவர் ஆயிரும். இப்போ வந்து அப்படி இல்லை, தமிழ் ஃபுல்லாகவே வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து டாபிக் வைஸில் படிக்கிற மாதிரி இருக்குது. அப்படி வந்து படிச்சிங்கன்னா இதுக்கு வந்து தனியாக வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா இது வந்து படிக்க தேவையில்லை. இல்லை வந்து நான் த தமிழ் வந்து நியூ சிலபஸ் வைஸில் தான் வந்து படிக்க போகிறேன்னா இதுக்கு வந்து தனியாக வந்து நீங்கள் படிச்சு தான் ஆகணும். இந்த ஒரு டாபிக் வந்து ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு டாபிக் இருக்குது. இந்த டாபிக் வந்து படித்தாவே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். இந்த டாபிக் வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து டி டாபிக் வந்து பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டாபிக் பாருங்கள். ஏன் வந்து சொல்கிறேன்னா இது வந்து டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. உங்கள் ஸ்கோரிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணால் இந்த டாப்பிக்கில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து என்ன பார்க்க போறோம்னா ஃபஸ்ட் டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து த்ரீ வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ அலகு ஆறில் வந்து டாபிக் ஃபோர் தான் வந்து பார்க்க போகிறோம். டாபிக் ஃபோர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும். இந்த டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழ் பண்பாடு தோன்றிய நூற்றாண்டு பொது ஆண்டு மூன்றாம் நூற்றாண்டு. முதல் நகரமயமாதல் எங்கு உருவானது? தமிழ்நாடு. தமிழ் மொழி முதன் முதலில் எழுதப்பட்ட வரி வடிவம் பார்த்தீங்கன்னா தமிழ் பிராமியம். சங்க காலத்தில் தோன்றிய செவ்வியல் தமிழ் இலக்கியம் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம், பதினொன்று மேல்கணக்கு நூல்கள், பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள், ஐம்பெருங்காப்பியங்கள். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். பழமையான தமிழ் இலக்கண நூல் பார்த்தீங்கன்னா அதுவும் தொல்காப்பியம்தான்.
தொல்காப்பியத்தின் முதல் இரண்டு பகுதிகள் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் இலக்கணத்தை கூறுகிறது. தொல்காப்பியத்தின் முதல் இரண்டு பகுதிகள் வந்து எதை கூறுதுன்னா தமிழ் மொழியின் இலக்கணத்தை. தொல்காப்பியத்தின் மூன்றாவது பகுதி பார்த்தீங்கன்னா மக்களின் சமூக வாழ்க்கையான இலக்கணம் பற்றி கூறுகிறது. பதினொன்று மேல்கணக்கு நூல்கள் பார்த்தீங்கன்னா எட்டு தொகையும் பத்து பாட்டும் பதினொன்று மேல்கணக்கு நூல்கள். தமிழ் இலக்கியங்களில் காலத்தால் பிற்பட்டவை பார்த்தீங்கன்னா பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள். தமிழ் இலக்கியங்களில் காலத்தால் முற்பட்டவை பார்த்தீங்கன்னா பதினொன்று மேல்கணக்கு நூல்கள். பிற்பட்டவை பிற்பட்டவை பார்த்தீங்கன்னா பதினொன்று கீழ்கணக்கு, முற்பட்டவை பார்த்தீங்கன்னா பதினொன்று மேல்கணக்கு. எட்டு தொகை நூல்கள் பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, பரிபாடல், பதிற்று பத்து, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இது எட்டு தான் வந்து எட்டு தொகை நூல்கள். பத்து பாட்டு நூல்கள் பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை, பெருநராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடம். இதெல்லாமே வந்து பத்து பாட்டு நூல்கள். வாழ்வியலில் அறநெறிகளை எடுத்து கூறும் பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் முதன்மையானவை. முதன்மையானது எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான். ஐம்பெருங்காப்பியங்கள் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. கல்வெட்டுக்களை குறித்து படிப்பது பார்த்தீங்கன்னா கல்வெட்டியல். மொழியின் வரி வடிவம் தோன்றிய காலம் வரலாற்றின் தொடக்க காலம். குகைகளை பெரும்பாலும் தமது வாழ்விடங்களாக கொண்டவர்கள் சமண துறவிகள். தமிழ்நாட்டில் தமிழ் பிராமிய கல்வெட்டுகள் காணப்படும் குகை வாழிடங்கள் மாங்குளம், முத்துப்பட்டி, புகலூர், அரசலூர், கொங்கர் புளியங்குளம், ஜம்பை, மதுரை. இதெல்லாம் வந்து தமிழ் பிராமிய கல்வெட்டுகள் காணப்படும் குகை வாழிடங்கள். போர்க்காலத்தில் வீரமரணம் அடைந்தவர்களின் நினைவாக நடப்பட்டது பார்த்தீங்கன்னா நடுக்கல். முல்லை நிலவாழ் மக்களின் சிறப்பான செல்வமாக செல்வ வளமாக இருந்தது பார்த்தீங்கன்னா கால்நடைகள். நடுக்கற்கள் நடப்பட்டதற்கான வழிமுறைகள் கூறும் நூல் பார்த்தீங்கன்னா, நடுக்கல் வந்து நடப்படுறாங்கல்ல, அதுக்கு வந்து ஒரு வழிமுறை இருக்குன்னு சொல்லி ஒரு நூல் கூறுது. அந்த நூலோட பெயர் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். தமிழ் பிராமிய எழுத்து பொறிக்கப்பட்ட சங்ககால நடுக்கற்கள் காணப்படும் இடங்கள் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் புலிமான் கோம்பை தாதாபட்டி.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொற்பானைக்கோட்டை. பல்லவர் காலத்தில் நடப்பட்ட நடுக்கற்கள் பெரிதும் காணப்படுகின்ற நிலம் பார்த்தீங்கன்னா முல்லை. கல்வெட்டுக்கள் பற்றி படிப்பது கல்வெட்டியல். மொழியின் வரி வடிவம் தோன்றிய காலம் வரலாற்றின் தொடக்க காலம். தமிழகத்தில் முதன் முதலாக பயன்படுத்தப்பட்ட மொழியின் வரி வடிவம் பார்த்தீங்கன்னா தமிழ் பிராமியம். கற்பாறை, குகை வாழிடங்கள், சுடுமண் கலன்கள், நாணயங்கள், முத்திரைகள், மோதிரங்கள் காணப்படுகின்ற எழுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் பிராமி. குகைகளை பெரும்பாலும் தமது வாழிடங்களாக கொண்டிருந்தவர்கள் பார்த்தீங்கன்னா சமணத்துறவி. இது வந்து மேலே பார்த்துருக்கும். குகைகளில் வாழ்ந்த துறவிகளுக்கு இயற்கையாக அமைந்த குகைகளை மாற்ற உதவியவர்கள் பார்த்தீங்கன்னா அரசர்களும் வணிகர்களும். இப்போ குகைகளில் வந்து வாழ்கிறாங்களோ அவங்களுக்காக வந்து உதவி, இப்போ குகையில் வந்து வாழ்ந்த துறவிகளுக்கு வந்து அந்த குகையை வந்து வாழிடமாக வந்து அமைச்சு தந்தவங்க வந்து அரசர்களும் வணிகர்களும் தான். தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள் புலிமான் கோமையில் கண்டெடுக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஆறு. இரண்டாயிரத்தி ஆறில் தான் வந்து தமிழ் பிராமிய கல்வெட்டு வந்து புலிமான் கோமையில் வந்து கண்டெடுக்கப்படுது. தேனி புலிமான் கோம்பை உள்ளது பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தின் வைகை ஆற்று பள்ளத்தாக்கில் தான் புலிமான் கோம்பை உள்ளது. தமிழ் பிராமி சுடுமண் பொறிப்புகள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அரியமேடு, அழகன்குளம், கொடுமணல், கீழடி. அது எகிப்தில் பார்த்தீங்கன்னா பர பெரணிக்கே, குசேரல் காதிம். ஓமனில் பார்த்தீங்கன்னா கோரோரி. பண்டைய தமிழர்கள் வணிகத்தில் ஈடுபட்டிருந்த பகுதி பார்த்தீங்கன்னா மேற்காசியா, ரோமானிய பேரரசு, இது ரெண்டுத்தில தான். சுடுமண் சுடுமண் கலன்களில் காணப்படும் பெயர்கள் உள்ள மொழி பார்த்தீங்கன்னா தமிழ் பிராகிதம். மௌரியர் காலத்தில் வட இந்திய மக்கள் பேசப்பட்ட மொழி பார்த்தீங்கன்னா பிராகிதம். பண்டைய மக்கள் பயன்படுத்திய தொல்பொருட்களையும் அவர்கள் வாழ்ந்த இடங்களையும் ஆராய்வது தொல்லியல். தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ள இடங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரியமேடு, அழகன்குளம், கீழடி கொடுமணல், உறையூர், கரூர், காஞ்சிபுரம். இதே கேரளாவில் பார்த்தீங்கன்னா பட்டணம்.
சரக்கு கிடங்கு, தொட்டிகள், உறை கிணறுகள், தெரு ஆகியவற்றை உள்ளடக்கிய திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்ட நகரங்கள் இருந்ததை கண்டறிந்த வெளிப்படுத்திய தொல்லியல் அறிஞர்கள் பார்த்தீங்கன்னா வீலர் வீலர் பார்த்தீங்கன்னா பிரிட்டன், காசல் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ், கிருஷ்ணதேவா வந்து இந்தியா. பழங்கால மக்கள் வாழ்ந்த இடங்களையும் நினைவு சின்னங்களையும் நிர்வாக அமைப்பு நிர்வாகம் செய்யும் அமைப்பு பார்த்தீங்கன்னா தொல்லியல் துறை. இந்திய கருவூலம் மற்றும் புதையல் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுவத்தி எட்டு. பழங்கால பொ பழங்கால பொருட்கள் மற்றும் கருவூலங்களின் சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. பழமை வாய்ந்த நினைவு சின்னங்கள், தொல்லியல் ஆய்வுகள் மற்றும் எஞ்சிய பொருட்கள் சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. சங்ககால நாணயங்களுக்கான சான்றுகள் பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டிய அரசின் நாணயங்கள், அடுத்தது முத்திரை பொறிக்கப்பட்ட நாணயங்கள், நெக்ஸ்ட்டு ரோமானிய நாணயங்கள். இதெல்லாம் வந்து சங்ககால நாணயங்களுக்கான சான்றுகள். முத்திரை பொறித்த நாணயங்கள் கிடைத்த ஊர்கள் பார்த்தீங்கன்னா கொடுமணலும் போடிநாயகனூர், இது ரெண்டு ஊர்கள் தான். நெக்ஸ்ட்டு ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில் செறிந்து காணப்படுகின்ற இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோமானிய நாணயங்கள் கிடைக்கப்பட்ட இடங்கள் அழகன்குளம், கரூர், மதுரை. கட்டி வடிவிலான தங்கம், வெள்ளி போன்ற மதிப்புமிக்க உலோகங்கள் பார்த்தீங்கன்னா புள்ளியன். சாணக்கியர் இயற்றிய நூல் பார்த்தீங்கன்னா அஸ்தசஸ்திரம். இலங்கையின் புத்த சமய வரலாற்றை கூறும் நூல் பார்த்தீங்கன்னா மகாவம்சம். அது என்ன மொழின்னு பார்த்தீங்கன்னா பாலி. எரித்திரியன் கடலில் பெரிப்ளஸ் என்பது பண்டைய கிரேக்க நூல். பெரிப்ளஸ் பொருள் பார்த்தீங்கன்னா கடல் வழிகாட்டி. செங்கடலை சுற்றியுள்ள கடல் பரப்பே எரித்திரியன் கடல். சேர பாண்டிய அரசுகள் முசிறி, தொண்டி, குமரி, கொற்கை ஆகிய சங்ககால துறைமுக பட்டினங்கள் குறித்து குறிப்பு உள்ளது. எதுலன்னு பார்த்தீங்கன்னா எரித்திரியன் கடலின் பெரிப்ளஸ். இயற்கை வரலாற்று என்ற நூலை எழுதியவர் பார்த்தீங்கன்னா பிளினி. இந்தியாவுடன் நடைபெற்ற மிளகு வணிகம் குறித்த குறிப்பிடப்பட்டுள்ள நூல் பார்த்தீங்கன்னா இயற்கை வரலாறு. பக்கேரே துறைமுகத்தை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த பாண்டிய மன்னர்கள் குறித்து குறிப்பிட்டுள்ளவர் பிளினி. ரோமானிய அரசின் புவியியல் அமைப்பு விவரங்கள், நிலப்படம் ஆகியவற்றை கொண்ட ஆவணம் பார்த்தீங்கன்னா புவியியல். புவியியல் என்ற நூலை எழுதியவர் பார்த்தீங்கன்னா தலாமி.
காவேரி பூம்பட்டினம், கொற்கை, கன்னியாகுமரி, முசிறி பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. எதில்னா புவியியல்ல. ரோமானிய பேரரசின் சாலைகள் குறித்த நில வரைபடம் பார்த்தீங்கன்னா பியூட்டிகேரியன் அட்டவணை. இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கிரேக்க ஆவணம் பார்த்தீங்கன்னா வியானா பார்பிஸ் முசிறியில் நடைபெற்ற வணிக குறிப்பு உள்ளது. பொது ஆண்டு முன் மூன்றாம் நூற்றாண்டிற்கும் பொது ஆண்டு மூன்றாம் நூற்றாண்டிற்கும் இடையே காலம் சங்க காலம். ஐந்திணை பார்த்தீங்கன்னா மலையும் மலையும் சார்ந்த பகுதி வந்து குறிஞ்சியும், காடும் காடும் சார்ந்த பகுதியை பார்த்தீங்கன்னா முல்லையும், வயலும் வயலும் சார்ந்த பகுதியை பார்த்தீங்கன்னா மருதமும், கடலும் கடலும் சார்ந்த பகுதியை வந்து நெய்தலும், வறண்ட நிலப்பகுதி பார்த்தீங்கன்னா பாலையும் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சங்ககால ஆட்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், வேளியர்கள். அசோகரின் கல்வெட்டுக்களில் கேரள புத்திரர்களின் என்று குறிப்பிடப்பட்டுள்ளவர் சேரர்கள். அசோகர்களோட அசோகரோட கல்வெட்டில் வந்து கேரள புத்திரர்கள்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டாங்கன்னா சேரர்கள். கேரளாவையும் தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியையும் ஆட்சி புரிந்தவர் பார்த்தீங்கன்னா சேரர்கள் தான். சேர தலைநகரம் வந்து வஞ்சி. சேரர் துறைமுகப்பட்டினம் வந்து பார்த்தீங்கன்னா முசிறியும் தொண்டியும். தமிழ்நாட்டில் உள்ள கரூர் தான் வஞ்சி என்றும் கேரளாவில் உள்ள திருவஞ்சைகளம் தான் வஞ்சி என்றும் கூறப்பட்டுள்ளது. சேரர்களின் மாலை பார்த்தீங்கன்னா பனம்பூ. சேர மன்னர்கள் வெளியிடப்பட்ட நாணயங்கள் கிடைத்துள்ள இடம் பார்த்தீங்கன்னா கரூரில் கிடைச்சிருக்கு. சேரர்கள் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கியம் பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. சிலப்பதிகாரத்தின் பாட்டுடை தலைவி பார்த்தீங்கன்னா கண்ணகி. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகளின் தம்பி சேரன் செங்குட்டுவன். சோழர்களின் தலைநகரம் பார்த்தீங்கன்னா உறையூர். சோழர்கள் துறைமுகம் பட்டினம் வந்து பார்த்தீங்கன்னா பூம்புகார் காவேரி பூம்பட்டினம். சோழர்கள் தலை சிறந்த மன்னன் பார்த்தீங்கன்னா கரிகால சோழன். சோழர்கள் இளஞ்சினை பார்த்தீங்கன்னா புலி. பிற்கால சோழர்களின் ஆட்சி பார்த்தீங்கன்னா பொது ஆண்டுக்கு பின் பார்த்தீங்கன்னா பத்து டு பன்னெண்டாம் நூற்றாண்டு. பட்டினப்பாலை என்ற பாடலை இயற்றிய சங்ககால புலவர் பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சோழர்கள் சதுர வடிவிலான செம்பு நாணயங்களை வெளியிட்டனர். முகப்பில் புலியின் உருவமும் மறுபுறத்தில் யானை மற்றும் புனித சின்னங்களும் உள்ளன. அந்த செம்பு அந்த செப்பு நாணயத்தில். பாண்டியர்கள் குறித்தும் அசோகரது கல்வெட்டில் குறிப்பு உள்ளன. பாண்டியர்களின் தலைநகரம் பார்த்தீங்கன்னா மதுரை. இளஞ்சினை பார்த்தீங்கன்னா மீன். தமிழ்ச் சங்கங்களை நிறுவி ஆதரவு அளித்தவர் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள்.
மாங்குளத்தில் கண்டறியப்பட்ட தமிழ் பிராமிய கல்வெட்டுகள் பார்த்தீங்கன்னா பாண்டிய நெடுஞ்செழியன். வேளியர்களில் சிறந்தவர்களாக கருதப்படும் கடையேழு வள்ளல்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரி, ஊரி, காரி, நல்லி, பேகன், ஆய், அதியமான். வெண்ணி என்ற ஊரை சார்ந்த வெண்ணி குயத்தியர் யார்? வெண்ணி குயத்தியர் பெண்பார் புலவர். இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள நெல் வகை பார்த்தீங்கன்னா செந்நெல், வெண்ணெல், ஐவன நெல். அகழ்வாய்வுகளில் தாலிகளுடன் நெல் கிடைத்துள்ள இடம் பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூரும் பொருத்தல் பொருந்தல். வனப்பகுதிகளில் இடம் விட்டு இடம் மாறி சாகுபடி செய்யும் முறை பார்த்தீங்கன்னா புனம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மாறி வந்து விவசாயம் செய்வாங்க. நண்பர்களே, இதோடு வந்து நம்ம வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து ஜிஎஸ் நெக்ஸ்ட்டு வந்து ஜிஎஸ்ல அலகு ஆறில் வந்து டாபிக் வந்து ஃபைவ் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வந்து தமிழும் வந்து ஜிஎஸ் ஒரு வீடியோ, தமிழ் ஒரு வீடியோ. மே மார்னிங் வந்து ஜிஎஸ் வீடியோ, மார்னிங் வந்து தமிழ் வீடியோ பார்த்தா ஈவினிங் வந்து ஜிஎஸ் வீடியோ பார்ப்போம். இது மாதிரி வந்து மார்னிங் ஒரு வீடியோவும் ஈவினிங் ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்தால் உங்களுக்கு Tnpsc குரூப் ஃபோருக்குள்ளே குரூப் ஃபோருக்கு ஒரு டூ வீக்ஸ் முன்னாடியே வந்து உங்களுக்கு எல்லா சிலபஸையும் மேக்ஸிமம் வந்து கவர் பண்ணி தரோம். குரூப் ஃபோருக்கு தான் வந்து கிளாஸ் எடுக்கிறோன்னா, ஆனால் வந்து குரூப் ஃபோருக்கு வந்து சிலபஸ் நியூவாக இருந்துச்சு, அதுக்கு நோட்ஸ் வந்து ரெடி பண்ணவே வந்து டைம் கரெக்டாக இருந்தாலும் வந்து கிளாஸ் எடுக்க முடியல. ஆனால் வந்து குரூப் டூக்கு வந்து அப்படி இல்லை. உங்களுக்கு குரூப் டூக்கு வந்து எக்ஸாம் முன்னாடியே வந்து தமிழும் உங்களுக்கு ஜிஎஸும் வந்து கம்ப்ளீட் பண்ணி தரோம். மேக்ஸ் முடியுமான்னு தெரியல, ஆனால் ஜிஎஸும் தமிழும் வந்து உங்களுக்கு கம்பல்சரி வந்து கம்ப்ளீட் பண்ணி தரோம். நீங்கள் வந்து நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ண நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சஜஷன் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.